ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எப்படி மட்டன் சுக்கா செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் மட்டனை நல்லா கழுவி சேர்த்துக்கிங்க. நான் வந்து இங்கே எலும்பே இல்லாத தனி கறி சேர்த்துருக்கேன், போன்லெஸ். மட்டனை கழுவும் போது நல்லா மஞ்சளும் உப்பும் சேர்த்து கழுவிக்கிங்க. அப்புறம் அதை அப்படியே குக்கரில் சேர்த்துக்கிங்க. இந்த சுக்கா எல்லாருமே ஈஸியாக பண்ணலாம் வீட்டில். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிங்க. நான் வீட்டில் அரைச்சதை சேர்த்துக்கிட்டேன். அடுத்து ஒரு கை ஃபுல்லாக கருவேப்பிலையை சேர்த்துக்கிங்க. மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிங்க. அப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிங்க. காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் எப்படியோ சேர்த்துக்கிங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிங்க. தண்ணி நிறையா சேர்க்க வேணாம், மட்டன்லேருந்தே தண்ணி வரும். சுக்காவுக்கு தண்ணி நிறையா தேவைப்படாது. அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்து அப்புறம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நாலஞ்சு விசில் வரட்டும், நல்லா மட்டன் வேகட்டும். அப்புறம் ஒரு வடைச்சட்டி எடுத்துக்கிங்க. அதில் கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கிங்க. அப்போ தான் சுக்கா நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி அந்த எண்ணெயில் சேர்த்துக்கிங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே ஒரு நாலு இல்லைன்னா மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும் இந்த மாதிரி. அப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளும் ஹாஃப் ஸ்பூன் கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கிங்க. அப்புறம் நம்ம வேக வச்ச மட்டனை அதில் சேர்த்துக்கிங்க. தண்ணியெல்லாம் நல்லா கொதித்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி வரணும். அது வரையும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதித்து வற்றி வந்துடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நீங்கள் இப்படியே வேணும்னாலும் லைட்டாக கிளறி எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் நேரம் விட போகிறேன். இன்னும் கொஞ்சம் சுண்டுச்சுன்னா எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுறேன். ஃபைனலி சுக்கா ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்டிங்கன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.